வணக்கம் அன்பு நேயர்களே, and welcome back Shankar official. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எஸ்பிஓவில் நம்ம sboportal.org.in நம்ம ஒர்க்கிங் பேஜில் ஒரு சின்ன அப்டேஷன், அதாவது வந்து நம்ம ப்ரொஃபைல் அப்டேட் வந்து செய்யணும். அதில் வந்து நம்ம எஸ்பிஓனுடைய இணை நிறுவனம் தான் பைமோட் இ காமர்ஸ் ப்ரைவேட் லிமிடெட்டு. இந்த இ காமர்ஸ் ஷாப்பிங் அது ஒரு வெப்சைட் தான். அதில் வந்து பல்வேறு விதமான பொருட்கள் வந்து விற்பனைக்கு இருக்குது. நம்ம வந்து வேணும்னா அதில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணலாம். நம்ம அதில் வந்து பைமோட் ஆப் இன்ஸ்டால் பண்ண சொல்லி நம்ம நிறுவனம் நம்மளுக்கு தகவல் கொடுத்துருந்தாங்க. அதில் நாம் இன்ஸ்டால் பண்ணோம். ஆனால் என்னென்னா, அவங்க குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே ஒரு 30,000 பேர் இன்ஸ்டால் பண்ணணும், உங்களுக்கு ஒரு வியாபாரம் வேறு ஒரு அல்டர்னேட் வியாபாரம் தரேன்னு சொன்னாங்க வாய்ப்பு. அது சரியாக குறிப்பிட்ட டைமுக்குள்ளே யாரும் 30,000 பேர் பண்ணாதனால 21,000 பேர் தான் பண்ணியிருந்தாங்க. அதனால் அந்த ஆப்ஷன் மட்டும் நம்மளுக்கு எனேபிள் ஆகலை. இப்போ மறுபடியும் நம்ம இணை நிறுவனமாக தான் அது இருக்குது. நம்ம அதில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணவங்க ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணலாம், அல்லது அந்த ஆப்பை இன்னொருத்தருக்கு வந்து ஷேர் பண்ணலாம். அவங்க ஏதாவது அந்த ஆப்பில் வந்து grocery items, food items etcetera நிறையா ஐட்டம் இருக்குது. ஏதாவது பிடிச்சிருந்துச்சின்னா அவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். அதில் அவங்களுக்கு ஒரு இன்கம் இருக்குது, அல்லது கம்பெனிக்கு ஒரு சேல்ஸ் நடக்கு. அதை இப்போ ஆப் ப்ரமோட் பண்ண அவங்களுக்கு ஒரு சின்ன இன்கம் இருக்குது. இது எல்லாமே நீங்கள் போக போக தான் தெரிஞ்சுக்க முடியும், எடுத்தோடனே எல்லாமே தெரிஞ்சுக்க முடியாது. அதனால தான் நம்ம எஸ்பிஓ போர்ட்டல்லையுமே அந்த ப்ரொஃபைல் அப்டேட்டில் பைமோட் ஐடி என்டர்னு சொல்லிக்கிறாங்க. இப்போ நம்ம sboportal.org.in page login பண்ணி உள்ளே வரோம். ஃபஸ்ட்டு பேஜில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வாங்க. நம்ம ஹோம் பேஜ்லேயே உங்களுக்கு வந்து ப்ரொஃபைல் அப்டேட்னு இருக்குது. அதாவது வந்து வியூ ப்ரொஃபைல், அதுக்கு மேலே ப்ரொஃபைல் அப்டேட், இந்த ஆப்ஷன் இருந்தால் மட்டும்தான் நாம் வந்து அந்த ப்ரொஃபைல் இருக்கிற ஆப்ஷனில் ஏதாவது ஒன்று சேஞ்ச் பண்ண முடியும். இப்போ நான் 2-3 நாளைக்கு முன்னாடி முயற்சி பண்ணி பார்த்தேன். பைமோட் ஐடின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, பட் அது எனபிளாக ஆகலை. இன்றைக்கி தான் எனபிளாக இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு ஒரு ஷார்ட்டாக ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோ நண்பர்களே. இப்போ இந்த ப்ரொஃபைல் அப்டேட்டுங்கிறத கிளிக் பண்ணி உள்ளே போகிறோம். அதில் உங்களுக்கு வாட்ச் வீடியோவே இருக்குது. அதை வந்து தெரியாதவங்களுக்கு how to install BuyMote application, அதை எப்படி வந்து இன்ஸ்டால் பண்ணுறது, அப்புறம் ஓடிபி பாஸ் பண்ணி உள்ளே போனாவே ஐடி இருக்குது. அதில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரைட் ஹேண்ட் பாட்டத்தில் கீழே அக்கௌண்ட்டுக்கு டச் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அது முதலே நான் உங்களுக்கு தகவல் தெரிவிச்சுக்கிறேன். தெரியாதவங்க இதை வாட்ச் வீடியோ பார்த்தும் நீங்கள் சரியாக கற்றுக்கலாம். அடுத்து இந்த லைன்ஸில் நீங்கள் பைமோட் யூசர் ஐடின்னு இருக்குது பார்த்தீங்களா, பைமோட் யூசர் ஐடி இதை வந்து இப்போ என்னுடைய பைமோட் யூசர் ஐடி நான் இன்புட் பண்ணுறேன். எப்படின்னு நீங்கள் பார்த்துக்குங்க. அதாவது ஏற்கனவே நான் வந்து பைமோட் ஆப் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறேன். அது என்னுடைய மொபைலில் இருக்குது. இப்போ அந்த பைமோட் ஆப்குள்ளே நாம் உள்ளே போகிறோம். லாகின் பண்ணி இந்த மாதிரி தான் ஆப் லோகோவோட க்ரியேட் ஆகும். இதில் நீங்கள் கீழே இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாட்டம் அபாட், அதில் வந்து அக்கௌண்ட்டுன்னு இருக்குது. இங்கே அது உங்களுக்கு ஹைட்டாக இருக்குது, இந்த அக்கௌண்ட்டுன்னு இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து நீங்கள் டச் பண்ணி போனீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர் கேட்கு. நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பர் கரெக்டாக என்ட்ரி பண்ணிக்கங்க. வேகமாக டைப் பண்ணுறதுனால ஏதாவது ஒரு நம்பர் மிஸ் ஆயிரும், அது சரியாக பார்த்துக்குங்க. அதுக்கு உங்களுக்கு ஓடிபி வரும். ஓகேங்களா? இப்போ ஓடிபி வந்துருச்சு. அந்த ஓடிபியை காப்பி பண்ணி இங்கே நான் வந்து போடுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா லாகின் சக்ஸஸ்ஃபுல் ஆயிரும். உள்ளே நீங்கள் இந்த மாதிரி ஹோம் பேஜ் வரும். அதில் நீங்கள் இந்த அக்கௌண்ட் செக்ஷன்லேயே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன்லாம் நிறையா இருக்குது. இதில் என்னுடைய நேமோட இந்த நம்பர் வந்துருக்குங்களா, பிஎம் சொல்லி 202506225252ன்னு, இதுதான் பைமோட் ஐடி. இப்போ இந்த நம்பர் வந்து என்னோடய நேமுக்கு கீழே இருக்கிற இந்த பிஎம்ங்கிற பைமோட் ஐடியை நான் காப்பி பண்ணி லாங் ப்ரெஸ் பண்ணி காப்பி பண்ணி எஸ்பிஓ போர்ட்டலில் அப்டேட் பண்ண போகிறேன். ஓகேங்களா? லாங் ப்ரெஸ் பண்ணியாச்சு, காப்பி பண்ணியாச்சு. நம்ம அடுத்து வந்து எஸ்பிஓ போர்ட்டல் மினிமைஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த எஸ்பிஓ போர்ட்டலுக்கு போயாச்சு. அங்கே வந்து பைமோட் யூசர் ஐடிங்கிற ஆப்ஷன் இருக்குது. ஓகேங்களா? அதில் நான் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணி மட்டும்தான் பேஸ்ட் பண்ணணும். ஏன்னா வேறு ஏதாவது ஒரு லிங்க் ஆல்ரெடி உங்களுக்கு அந்த கிளிப் பேட்டில் இருந்துச்சுன்னா அது வந்து உள்ளே வந்துடும், அது எரராக இருக்குது. இது ஒவ்வொரு முறையும் நீங்கள் கவனமாக பார்க்கணும். ஓகேங்களா? லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணியாச்சு. அதனுடைய ஐடி இங்கே வந்தாச்சு. உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்துச்சுன்னா மறுபடியும் மினிமைஸ் பண்ணது இல்லையா, அந்த ஆப்பில் இதை போய் செக் பண்ணி பார்த்துங்க. 225252. ஓகேங்களா? இங்கே இருக்கா, அதே 225252 இருக்கா? சரி, ஓகே, வெரிஃபிகேஷன் கரெக்டாக போயாச்சு அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் இப்போ சப்மிட் கொடுக்கலாம். ஓகேங்களா? சப்மிட் கொடுத்தீங்கன்னா ப்ரொஃபைல் அப்டேட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வரும். நீங்கள் பாருங்கள், ஷோ ஆகு, லோடாகி ப்ரொஃபைல் அப்டேட் சக்ஸஸ்ஃபுல்லி வந்துருச்சுங்களா? அவ்வளோதான். இவ்வளோதான் நண்பர்களே நம்முடைய ப்ரொஃபைல் அப்டேட்டுங்கிறது. ஏன்னா அது ஒரு இணை நிறுவனம். அதில் நீங்கள் வந்து எந்த பொருள் நீங்கள் இண்டிவிஜுவலாக வாங்கினாலும் சரி, உங்களுக்கு வந்து அதில் நல்ல பெனிஃபிட் இருக்குது. நீங்கள் இந்த ஆப்பை ப்ரமோட் பண்ணி அவங்க வாங்கினாலும் பெரிய பெனிஃபிட் இருக்குது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு நாளடைவில் தான் தெரியும். எடுத்த உடனே எஸ்பிஓனுடைய ஒரு பிளான் திட்டம் தெரியாது. ஓகே நண்பர்களே, அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வாழ்க வளமுடன். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.